பூரா வண்டி கொண்டு வந்து அடிச்சு அப்ப பூரா ஒண்ணுமே இல்லை. இங்க பாருங்க, புது வண்டி நம்மளுது ஸ்கூட்டி.
வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே, இந்த இடத்துல வந்துட்டு ஒரு டெம்போ டிராவல்ஸ் வண்டி வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆயிருக்குது. என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, அந்த ஜேஎஸ்எஸ் பெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த பெண்ட்ல இருந்து வந்து இங்க அடிபட்டதா சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த நடுப்புல ஒரு பெரிய ஒரு வண்டி ஒண்ணு இருக்கு, ஒரு ஸ்கூட்டி. இந்த வண்டிக்கு அடியில இருக்குது. ஒரு கண்ட்ரோல் இல்லாம வந்ததாக சொல்றாங்க. அது இல்லாம வந்துட்டு அவர் வந்து குடிபோதையில இருந்ததாகவும் நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. காலையில தான் இந்த வண்டி அடிபட்டிருக்கு. பின்னாடி பார்த்துருப்பீங்க, அந்த வண்டி ஃபுல்லா டேமேஜ் ஆயிருக்கு. காலையில தான் இந்த வண்டி அடிபட்டிருக்குது. மறுபடியும் அந்த வண்டியை இப்போ எடுத்துட்டு வந்தப்போ இந்த இடத்துல ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வந்திருந்தாங்கன்னா குழந்தைங்களாம் வந்துட்டு நிறைய வந்துட்டு இருக்காங்க, ஸ்கூல் குழந்தைங்களா. கட்டாயமா பெரிய அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது குறித்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்டேஷன்ல கொண்டு போய் அவரை ஒப்படைச்சிருக்காங்க. ஸ்டேஷன்ல என்ன ஒரு தகவல் சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி அவங்கள அந்த மிஷின் செக் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த ஊதக்கூடிய அந்த மிஷினு, அதுல செக் பண்ணியிருந்தாங்க. அதுல ட்ரங்க் அண்ட் டிரைவ்னு தெரிய வந்திருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் நமக்கு கிடைச்சது. வண்டிக்கு சம்பந்தப்பட்ட நண்பரோட வண்டின்னு ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர் என்ன ஒரு விஷயம் சொல்லியிருந்தாருன்னு பாத்துட்டு, இந்த வண்டி எங்களுக்கு தெரியாது, ஒர்க் ஷாப்ல விட்டுருந்தோம், இந்த ஒர்க் ஷாப்ல விட்டு யார் இந்த வண்டி எடுத்துட்டு வந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியல, இந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சது, அந்த தகவலின் பேர்ல தான் நாங்க இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்ச நேரம் ஆர்கியூ பண்ணிட்டு அவர் போயிட்டாரு. பட் இங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட கேட்கறப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ஏற்கனவே இந்த இடத்துல எல்லாம் ஆக்சிடென்ட் ஆயிருக்குது, காலையிலேயே இந்த வண்டி அடிபட்ட வண்டி வேற, மறுபடியும் இந்த இடத்துல மறுபடியும் வண்டி அடிபட்டிருக்குதுன்னு. இது குறித்து ரெண்டு காவல்துறையினர் இங்க வந்திருந்தாங்க சம்பவ இடத்திற்கு. வந்து அவங்க அதெல்லாம் மக்கள் கிட்ட எல்லாம் விசாரிச்சாங்க. நாம அவர்கிட்ட பேரெல்லாம் கேட்க முயற்சி பண்ணோம். இங்க வந்த ஒரு காவலர்கிட்ட பேரெல்லாம் கேட்க முயற்சி பாத்தீங்கன்னா, இது ரொம்ப ஒரு பீக்கான ஒரு டைமு, குழந்தைங்கள் வரக்கூடிய ஒரு டைமு, ஆட்டோ குழந்தைங்கள் ஆட்டோ ஏத்திட்டு வர்றாங்க. அதை நம்ம வீடியோல நம்ம பதிவு பண்ணிருப்போம், ஆட்டோவில் குழந்தைங்களாம் ஏத்திட்டு வராங்க. அந்த சமயத்துல இது கண்ட்ரோல் இல்லாம வந்துட்டு மோதி இருந்தா எவ்வளவு பெரிய விபத்து நடந்திருக்கும்னு பாருங்க. இது குறித்து என்ன இந்த மக்கள்லாம் பேசுறாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கலாம். இது வரைக்கும் நமக்கு வந்த தகவல் தான் இவ்வளவுதான் இந்த தகவல் வந்திருக்குது. இதுல ரொம்ப இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து மக்கள் வந்து ரொம்ப கோபமா இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பகுதியில ரெண்டு ஸ்கூட்டர் நிப்பாட்டியிருக்காங்க, ஒரு கார் நிப்பாட்டியிருக்காங்க, ரெண்டு வண்டி இதுக்கு அடியிலேயே ரெண்டு வண்டி இருக்குது. ஸோ இந்த இடத்துல அப்படி அடிபட்ட ஒரு வண்டி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு மக்களோட ஒரு சரியா ஒரு கோரிக்கையா என்ன வச்சிருக்காங்கன்னா, இது சரியான முறையில விசாரணை நடத்தி அவருக்கு வேணுங்கிற இந்த இழப்பீடு தரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஓட்டிட்டு வந்த டிரைவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
டிரைவருக்கு சப்போர்ட் பண்ண கிடையாதுண்ணா.
இதே குழந்தைங்க ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சுனாக்கா என்ன இருக்கும்?
நான் டிரைவருக்கு சப்போர்ட் பண்ண கிடையாது யாரும்.
இருங்க இருங்க, கரெக்டா ஸ்கூல் டைம் டைம் ஸ்கூல் டைம்ல எல்லா எல்லா குழந்தைங்களும் ஆட்டோல கூட்டு வரோம்.
நான் ஒரு நிமிஷம் தெரியும், நான் எல்லாத்துக்கும் தெரியும். அதெல்லாம் அதை பத்தி ஃபர்ஸ்டே பேசியாச்சு. கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
எத்தனை வண்டி வருது இந்த ரோட்ல?
நான் டிரைவர் சப்போர்ட் பண்ணி யாருமே பேசல.
நீங்க சப்போர்ட் பண்ணி தான் பேசுறீங்க டிரைவருக்கு,
இங்க பாருங்க, பசங்க எல்லாம் இறங்குறது, பசங்க எல்லாம்
டிரைவர் சப்போர்ட் பண்ணவே கிடையாது இது வரைக்கும்.
சரிங்களா?
இறங்குறாங்க இங்க, குழந்தைங்க வந்து இறங்குறாங்க இந்த
டிரைவர் சப்போர்ட் பண்ணவே இல்லை.
இங்க இருந்தா எத்தனை குழந்தைங்க நீங்க எங்களுக்கு தெரியுங்க.
டைம்.
நான் உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்றேன்னு?
அடிச்சுட்டு போயிருந்தா யார் பதில் சொல்றது? சொல்லுங்க பாக்கலாம். நீங்க வந்து சொல்லுவீங்களா சும்மா டிரைவர் வந்து ஒர்க் ஷாப்ல இருந்து எடுத்துட்டு போயிருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிடுவீங்களா? கரெக்டா பேசணுங்க, எதா இருந்தாலும் நீங்க சப்போர்ட் பண்ணி எல்லாம் பேசாதீங்க.
ஆ, நீ ஹெல்மெட் போட்டுட்டே நல்ல ஹெல்மெட் போட்டு கிளாஸ் எல்லாம் பூரா மூடிட்டே பேசிக்கிறீங்க. ஹெல்மெட்டை கழட்டி விட்டு தெரியும். நீங்க யாரு என்ன ஏதுன்னு எல்லாருக்கும் அவங்களுக்கு தெரியும்.
அவனை போலீஸ் கூப்பிட்டு போயிருக்காங்க, போலீஸ் இது பண்ணுவாங்க, விட்டுருங்க. ஏன் நீங்க ஏன் சண்டை போட்டுக்கிட்டீங்க?
நம்ம சண்டை போடல சார், நம்ம பப்ளிக், நம்ம பப்ளிக்.
பேசணும் சார், வண்டி அடிபடுறது பாதிக்கப்பட்டவங்க நம்ம. நீங்க வந்து சும்மா வந்து பேசிக்க வேண்டாம். ஒர்க் ஷாப்ல போய் எடுத்துட்டு வந்தது அது இதுன்னு பேச வேண்டாம். பாதிக்கப்பட்டவங்க நாம, டிரைவரு ஓனர்.
அது பிரேக் காலையிலே இது பண்ணதுனால பிரேக் ஜாம் ஆயிடுச்சு.
ஆனா ஒரு விஷயம் சார், இப்போ இந்த வண்டி அடிபட்டிருக்கு, இந்த மாதிரி குழந்தைங்களும் இருக்க சமயத்துல எல்லாம் இந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா ஒரு பெரிய விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க, டிரைவர் கூட்டிட்டு போயிட்டாங்க.
டிரைவர் வந்து போலீஸ் கூப்பிட்டு போயிட்டாங்க, அது ஓகேங்க.
ஆனா இங்க மக்கள் என்ன சொல்றாங்கன்னா போலீஸ் விட்டுட்டதா சொல்றாங்க.
ஓகே ஓகே, அது ஓகே. வண்டியோட பிரேக் ஃபெயிலியர் ஆயிருக்கு, அந்த காரணத்தினால தான் வண்டி ஆயிருக்கு.
இல்ல, ஏற்கனவே காலையில ஒரு விபத்து
காலையில நடந்திருக்குங்க. அந்த நடந்த இதனால தான் வந்து என்னன்னா கீழே ஜாம் ஆகி ரிலீஸ் பண்ண.
இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த வண்டியோட நண்பர் ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, வண்டி யார் எடுத்துட்டு வந்தாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல, இது வரைக்கும் ரஞ்சித்ன்ற டிரைவர் வந்து போலீஸ் கூப்பிட்டு போயிருக்காங்கன்னு தான் எல்லாமே சொல்றாங்க.
சரிங்க சார்.
இல்ல, அவன் போலீஸ் விசாரிச்சு என்ன பண்றாங்கன்னு சொல்லி அந்த உங்களுக்கு தான் தெரியும். ஓனரும் இல்லை இங்கே, டிரைவரும் இல்லை.
இல்ல, இதுக்கப்புறம் உங்க அசோசியேஷன் மூலியமா என்ன ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அசோசியேஷன் மூலியம்னாக்கா ஓனரும் இவங்க தான் டிசைட் பண்ணி பேசணும்.
Okay sir.
வண்டிக்கு என்ன இதாக இருக்கோ அதுக்கு அவங்க தான் நஷ்டம் அது பண்ணுவாங்க. பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணி தராங்க.
ஆமாம் சார்.
ஃப்ரெண்டோட வண்டிங்க. காலைல வந்து வண்டி வந்து அடிபட்டுச்சுங்க, சரிங்களா? வண்டி வந்து ஒர்க் ஷாப்ல எடுத்துட்டு போயாச்சு. ஓனரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து வண்டி எங்க எப்படி வச்சதுன்னு எங்களுக்கு தெரியாது.
உங்களுக்கு எப்படி தகவல் தெரிஞ்சது?
எங்களுக்கு வந்து நம்ம கூட வண்டி ஓட்டுறவர் வந்து இந்த மாதிரி வந்து உங்க வண்டி வந்து அடிபட்டு இருக்குது, எங்க கேட்டப்போ பஜாரு கீழே நாங்கள்
டிரைவர் பேர் என்னங்க சார்?
அதான் எங்களுக்கு தெரியாது சார். இங்க வந்து கேட்டப்போ யார் எட்டு வந்து எங்களுக்கு தெரியாது. இங்க வந்து கேட்டப்போ போலீஸ்காரர் வந்து டிரைவரை கூட்டு போனாங்கன்னு சொன்னாங்க.
வண்டி வந்து அடிபட்டிருக்கு சார் பின்னாடி.
இது வந்து இது வந்து காலையில் ஆனது.
இது இது வண்டி ஏற்கனவே காலையில் அடிபட்டதா?
காலைல காலையில் அடிப்பட்ட வண்டி வந்து ஒர்க் ஷாப்ல எடுத்துட்டு போயிருக்காங்க.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு எங்களுக்கு தெரியல. யார் வண்டி வந்து எங்களுக்கு தெரியாது,
உங்க வண்டி எடுத்தது யாருன்னு
யாருன்னு தெரியாது, சரிங்களா?
ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் எடுக்கல, நாளைக்கு காலையில வாங்கன்றாங்க. எஸ்பி வரேன்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா நாளைக்கு காலையில வா, நாளைக்கு வந்து டிரைவரே வெளியில அனுப்பிச்சு விட்டாங்க. டிரைவர் வந்து ஃபுல் மொபைல் நிக்க முடியல அவரால, அங்கே தள்ளாடி தள்ளாடி விழுகிறாரு. அந்த கண்டிஷன்ல டிரைவர் இருக்காரு. நாங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோன்றோம், இல்லை நீங்க நாளைக்கு காலையில வாங்கன்றாங்க. வண்டி வந்து ஃபுல்லா டேமேஜ் ஆயிருக்கு. நீங்க வீடுல பாத்திருப்பீங்க, ஸ்கூட்டி எதுவுமே இல்லை. மொத்தம் அஞ்சு ஆறு வண்டி அடிபட்டு இருக்கு. ஆனா இப்போ போலீஸ்ல வந்து எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. காலையில வாங்கன்றாங்க. காலையில வந்து டிரைவர் வந்து நான் இல்லை, நான் வேற யாரோ வந்துட்டாங்கன்னாங்க. நாங்க எந்த அடிப்படையில் நாங்க இது பண்றது?
கூப்பிடுறாங்க, ஸ்டேஷன்ல நிக்க சொல்லுங்க.
என்ன எப்படி அனுப்புவாங்க?
பசங்களுக்கு ஆளுங்களுக்கு அடிபட்டு இருந்தா அதை விட்டுருவாங்களா?
ஆனா இல்ல, நீங்க
யாரோ ஒருத்தருக்கு அடிபட்டுச்சுன்னா டிரைவர் விட்டுருவாங்களா?
யாராவது அனுப்பி விட்டுருவாங்களா? என் வண்டி வந்து என் என் ஃப்ரெண்டு வண்டி தான், வண்டி கால அடிபட்டுச்சு.
டிரைவர் மொபைல் இருக்காரு, வீட்டுக்கு போக சொல்றாங்களா? டிரைவர் தெரிஞ்ச கொண்டாந்துன்றாங்களா?
வண்டியை கொண்டு வருத்தப்படுத்தி வண்டியை போயிட்டான் வீட்டுக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா வண்டியை காணான்றாங்க. இப்போ கேட்டாக்கா இப்போ என்னன்றாங்க, வண்டி வந்து நிற்கிதே வாங்கன்னு கூப்பிடுறாங்க எங்களை.
வண்டி திருட்டு போயிடுச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன
என்ன பண்ணுவாங்க?
டிரைவரை விட்டாங்க.
டிரைவரை பிடிச்சி வச்சிருக்கணும். அதுக்கு நம்ம என்னக்கா பண்ண முடியும்? நாங்க வண்டியை கொண்டு வருஷம் பேசுறோம் வண்டி, சரிங்களா? அவன் தூக்கிட்டு வந்தானா இல்லை திருடிட்டு வந்தா?
எல்லாம் எல்லா ஸ்டேஷன் ஸ்டேஷன் உட்காந்துருங்க. வண்டி டிரைவர் கூப்பிடுங்க, வண்டி டிரைவர் வெளியே கொண்டு வர சொல்லுங்க. எல்லா ஸ்டேஷன் தான் கேளுங்க. அதான் கரெக்ட். அவங்க என்ன சொல்றாங்கன்னா
ஏங்க அசால்ட்டா சொல்றீங்க, ஒரு உயிர் போயிருந்தா என்ன ஆகுறது?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா வண்டி யார் எடுத்ததே தெரியாதுன்றாங்க. அவங்க அப்ப வண்டி வந்து திருட்டு போன மாதிரி ஆயிடுச்சு இப்ப, புரியுதுங்களா?
சம்மந்தம் இல்லாம பேசாதீங்க, சரிங்களா? ஓனர் தெரியாம எடுப்பானா? உங்க வண்டியை என்ன தெரிஞ்சா திருடிட்டு போவாங்க. சம்மந்தம் இல்லாம பேசாதீங்க. என்ன விஷயம்னு கேட்டு புரிஞ்சுட்டு பேசுங்க.
காலையில இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வேற வந்தீங்கன்னு இப்பதான் நீங்க சொல்றீங்க. அப்ப அந்த பையனை தெரியாதுன்னு இப்ப சொல்றீங்க.
இருபதாயிரம் வாங்கினது இவன் ஓனர் கையில வாங்கினேன், வாங்கி கொடுத்தாங்க கவர்மெண்ட் பஸ்ல.
இப்பதான் ஓனர் எங்கேன்னு கேட்டா ஊருக்கு போயிட்டாருன்றீங்க. நீங்க மாத்தி மாத்தி பேசுறீங்க, மாத்தி மாத்தி பேசுறீங்க.
ஏங்க நிறுத்திட்டு அவன் பிக்கெட்டுக்கு போயிட்டாங்க. சரி.
நீங்க பேசவே வேணாம்.
Ragam TV யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.